வாழ்க வளமுடன். பொதுவாகவே நாம் தியானம் செய்வதற்கு தகுந்த சூழ்நிலை தேடிக்கொள்வோம், உருவாக்கியும் கொள்வோம். முக்கியமாக எந்த திசையில் உட்கார்ந்து தியானம் செய்வது என்று ஆரம்பம் முதலாகவே கேள்வியும் குழப்பமும் எழுவதுண்டு. ஏற்கனவே யாராவது செய்வதை பார்த்தால் அவர் அமர்ந்திருப்பது போல நாமும் அமர்ந்து விடலாம். ஆனால் தனியாக செய்ய நினைத்தால் இதுவா அதுவா என்று மனதில் தோன்றும். ஆனால் தியானம் செய்வதற்கு வடக்கு நோக்கி அமரலாமா என்று பெரும் கேள்வி உண்டாகிவிடும். வடக்கு என்பது காந்தப்புலன் அதிகம் தேங்கி நிற்கும் இடமல்லவா?
ஆம், அது உண்மைதான். நாம் வாழும் பூமியின் சுழற்சியால் அதன் வடக்கு பகுதியில் காந்தப்புலன் தேங்கி நிற்கிறது. நம்முடைய கைபேசி வழியாக கூட எது வடக்கு என்று அறிந்து கொள்ள வழி இருக்கிறது, அறிவீர்களா? ஒரு காந்த ஊசியை சுழற்றிவிட்டால் கூட அந்த ஊசியின் வடக்கு முனை பூமியின் வடதிசையை காட்டும் என்பது உங்களுக்கும் தெரியும் தானே? இந்த வடதிசையில் நாம் தலை வைத்து படுத்துறவங்கவே கூடாது என்பதை நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். நம்மை எறியாமல் உயிர் சக்தி இழப்பு அதனால் உருவாகிறது என்பதே உண்மை. பலவீனமும் உண்டாகும்.
முக்கியமாக நாம் விழிப்புணர்வு இல்லாத பொழுதுதான் இந்த பிரச்சனை வந்துவிடுகிறது. ஆனால் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து தியானம் செய்வதில் எந்த குறையும் ஏற்படுவதில்லை என்பதை அறிக. ஆம், இங்கே மனம், உடல், உயிர் மற்றும் தியானம் செய்கிற நாமும் விழிப்புடன் தான் இருக்கிறோம் அல்லவா? அதனால் எந்தவித சக்தி இழப்பும் பலவீனமும் ஏற்படுவதில்லை. உண்மையாகவே தியானம் என்ற தவம் செய்வதற்கு திசை குறித்த எந்த கவலையும் தேவையில்லை. அதனால் வடக்கு நோக்கி அமர்ந்து தியானம் செய்யலாம். ஆனால் தியானத்தில் உறங்கிவிடாதீர்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.